ஈரோட்டில் பொங்கல் தொகுப்பினை மண்டல தலைவர் வழங்கினார். தமிழ்நாடு அரசு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 2.21 கோடி அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பை அறிவித்துள்ளது. கிலோ பச்சரிசிக்கு 35.20 ரூபாயும், சர்க்கரைக்கு 42.84 ரூபாயும், கரும்புக்கு 35 ரூபாய் என விலை நிர்ணயம் செய்யப்பட்டு மொத்தம் 249.75 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பச்சரிசி, சர்க்கரையை தமிழக நுகர்பொருள் வாணிப கழகமும் கரும்பை கூட்டுறவு சங்கங்களும் கொள்முதல் செய்தன. அவை மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் அனுப்பப்பட்டு பொங்கல் தொகுப்பை வாங்க ஒரே சமயத்தில் கூட்டமாக வருவதை தடுக்க எந்த தேதி எந்த நேரம் கடைக்கு வர வேண்டும் குறிப்பிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னையில் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஈரோடு மேற்கு தொகுதியில் அமைந்திருக்கும் ஈரோடு மாநகராட்சி 2ஆம் மண்டலத்தில் செயல்படும் கடை எண் 133, 152 ஆகிய நியாய விலைக் கடையில் ஈரோடு மாநகராட்சி 2ஆம் மண்டல தலைவர் காட்டுசுப்பு என்ற மு.ப. சுப்பிரமணியம் நியாய விலைக் கடை அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கினார்.